ஹாய், எந்த ஒரு வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடியுமே நம்ம யோசிப்போம், இந்த வீடியோ நான் எதுக்கு பார்க்கணும், இதனால எனக்கு என்ன பயன் அப்படின்னு நாமளும் யோசி யோசிப்போம் இல்லையா? ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன பயன் அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன், சரிங்களா? நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் டாபிக் டைட்டில் வந்து நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க. கல்விக் கண் திறந்த காமராஜர், கர்ம வீரர் காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர், இன்னும் இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். எப்படி வேணாலும் சொல்ல சொல்லலாம் இவரை. அதாவது அடைமொழிகள் சொல்லி நிறைய சொல்லியிருக்காங்க. அதில் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். டைட்டில் நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க என்ன அப்படின்னு, சரிங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம பேச போகிறது காமராசரை பற்றி தான். பெருந்தலைவர் காமராசர் அப்படிங்கும் போதே நம்மளுக்கு தெரியும், தலைவர்னு சொல்ல பெருந்தலைவர் காமராசர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அவர் எப்படிப்பட்ட தலைவராக இருந்திருப்பாரு, தலைவர்களுக்கெல்லாம் தலைவர் அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? ஸோ அவரை பற்றி நான் ஏன் தெரிஞ்சுக்கணும், இந்த வீடியோ நான் எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இயந்திர மனித வாழ்க்கை நாம் நடத்துகிற காலகட்டத்தில் எளிமை நேர்மை அப்படின்னா என்னன்னே சில பேர்த்துக்கு தெரியாது. ஸோ எதுவுமே இல்லாமல் இருக்கும்போது கூட நம்ம வசதியாக வாழணும்னு ஆசைப்படுறோம். எளிமையாக இருக்கிறதுக்கு யாருமே ஆசைப்படுறதில்ல. அப்புறம் நேர்மை அப்படிங்கிறத மேக்சிமம் ஒரு நைன்டி பர்சன்ட் பேர் யாருமே கடைபிடிக்கிறது இல்லை. நமக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறிக்கிட்டு போகிற வாழ்க்கை பச்சோந்தி மாதிரி இல்லைங்களா? ஸோ ஒரு எளிமையா நேர்மையா வாழ்க்கையை கடைப்பிடிச்சு தன்னலமற்ற ஒரு தலைவர் இருந்திருக்காரு அப்படிங்கிறத நாம தெரிஞ்சிருக்கோம், தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், இன்னும் எதிர்காலமும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு இந்த வீடியோ, சரிங்களா? ஸோ எல்லாரும் பார்க்கலினாலும் நம்மளை ஃபாலோ பண்றவங்க ஒரு சிலர் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கலாம் அல்லவா? ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. காமராஜர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு விருதுநகர்ல குமாரசாமி, ஆஹ் அவங்க அம்மா பேரு சாரி மறந்துச்சு, குமாரசாமி ஏதோ ஒரு அம்மாள்னு ஒரு அவங்களுக்கு வந்து மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல பிறந்தவர். தன்னுடைய ஆறாம் வகுப்பு படிக்கும்போது அஞ்சு ஆறு பதினொன்னா ஒரு பதினோரு வயசுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போவே தந்தை இழந்ததுனால தன்னுடைய சொந்தக்காரர் யாரோ ஒருத்தர் கிட்ட ஜவுளி கடைன்னு நினைக்கிறேன், அங்கே வந்து வேலை பார்த்துருக்காரு. ஸோ அப்படியே நாளிதழ்கள் படிக்கிறதும் வச்சு அப்புறம் தலைவர்களினுடைய சொற்பொழிவு அதெல்லாம் ஈர்ப்பு ஏற்பட்டு நாட்டுப்பற்று, சரிங்களா, தேசப்பற்று மற்றும் அந்த காலகட்டத்தில் வந்து சுதந்திர போராட்டத்திலும் வந்து இவருக்கு ஈர்ப்பு வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இவர் கலந்துக்கிட்ட இயக்கங்கள் வந்து உப்பு சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம், இன்னும் சில நிறைய சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்ம புத்தகத்தில் படித்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வந்து சிம்பிளாக என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம், சரிங்களா? ஸோ நம்மளுக்கு டைம் பத்தாது, அப்புறம் நம்மளுக்கு மண்டையில் என்ன இருக்குது அப்படிங்கிறது வீடியோவை பேசிகிட்டு இருக்கும்போது வராது இல்லவா? ஸோ சிம்பிளாக எனக்கு என்ன வருதோ அதை சொல்லிடுறேன், தெரிஞ்சுக்கலாம்.
அப்படி அந்த காலகட்டத்தில் வந்து ஈர்ப்பு ஏற்பட்டு சுதந்திர போராட்டத்திலும் இது பண்ணுறாரு, கலந்துக்கிறாரு. இந்த மாதிரி ஒத்துழையாமை இயக்கம், ச உப்பு சத்தியாகிரகம் அதுல எல்லாம் கலந்துக்கிறாரு. சரிங்களா? ஸோ அப்புறம் முதலமைச்சர் ஆன பிறகு, இதுதான் நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம், முதலமைச்சரான பிறகும் கூட மிகவும் எளிமையாக நேர்மையாக இருந்திருக்காரு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு காலகட்டத்தில் அவங்க வீட்டுக்கு வந்து குழாய்களில் தண்ணீர் வருமில்லங்க, தெரு குழாய்களில் எல்லாத்துக்குமே ஒரு காமனாக ஒரு பொது பைப் இருக்கும். அவங்க வீட்டுக்கு மட்டும் ஒரு குழாய் போட்டு தண்ணி விட்டுருக்காங்க. அவங்க அம்மா வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறக்க, வயசான அம்மா கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி, அவங்க அம்மா பேர் இப்போ ஞாபகம் வந்துருச்சு, சிவகாமி அம்மாள், கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி அவருடைய அரசாங்கத்தை சேர்ந்த சிலர் வந்து பைப் போட்டு வீட்டுக்கு தனி பைப் போட்டு கொடுத்துருக்காங்க. அவர் வந்து அதை பார்த்த உடனே, இது எதுக்கு, எல்லாரும் எப்படியோ அப்படித்தான் நானும், இவங்க போய் அங்கே எடுத்துகிட்டு வரட்டு, இவங்களுக்கு என்ன கேடு அப்படிங்கிற மாதிரி, சாரி கேடுன்னு இல்லை, கைகள் நல்லா ஏதோ சம்திங் சொல்லி ஒரு வேர்ட் சொல்லி போய் தண்ணி எடுத்துகிட்டு வரட்டும், அவங்களுக்கு என்ன, எல்லாரும் ஒரே ஒரே இனம் தானே, ஒரே மனிதர்கள் தானே, எல்லாரும் மனுஷங்க தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்புறம் சைரன் வச்ச வண்டி வருமில்லங்க, அந்த வண்டியை நிறுத்தி என்னைய யார் சுட்டு கொல்ல போகிறாங்க, நான் என்ன, நானும் சாதாரண மனுஷன் தானே அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லி, அந்த மாதிரி வண்டிகள்லாம் எனக்கு முன்னாடி பின்னாடியெல்லாம் வண்டி வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் மனுஷன் இறக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜோடி செப்பல், ரெண்டு கதர் வேட்டி சட்டை என்னமோ தான் வச்சுருந்தார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. தெளிவாக தெரில, இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக தான் இருந்த மாதிரி சொல்கிறாங்க. யாருங்க இந்த காலத்தில் அப்படி இருப்பாங்க சொல்லுங்கள்? எதுவுமே இல்லாதவங்க கூட கடன் வாங்கி எப்படி எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறாங்களா? ஸோ அதனால தான் நேர்மை வந்து இழக்கிறாங்க, தவறான வழியில் போகிறாங்க. எளிமையாக யாருமே இருக்கிறதில்ல, எல்லாத்தையும் தான் சொல்கிறேன் காமனாக. ஸோ இப்படியெல்லாம் இருந்தவர். அப்புறம் முதலமைச்சராக இருந்தப்போ பார்த்தீங்கன்னா தொடக்க கல்வி இலவசமாக கொடுத்துருக்காரு. பசங்க குழந்தைகள் வந்து படிக்கணும் அப்படிங்கிற படிப்பினுடைய அவசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவங்க எப்படி படிப்பாங்க, எப்படி பள்ளிக்கூடத்துக்கு வருவாங்கங்கிறத சிந்திச்ச அவர், ஒருவேளை இலவச உணவு கொடுத்தோம்னா அந்த உணவுக்காகவாவது பள்ளிக்கூடம் வருவாங்க அல்லவா, அதன் மூலியமா படிப்பாங்க அல்லவா அப்படிங்கிறத சிந்திச்சு மதிய உணவு, இலவச மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. மூடப்பட்ட நிறைய பள்ளிக்கூடங்களை திறந்திருக்காரு. நோட் this point, நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பள்ளிக்கூடங்களை திறந்திருக்காரு.
அப்புறம் புதுசா பள்ளிக்கூடங்களை வந்து கட்டியிருக்காரு. சரிங்களா? அப்புறம் நிறைய அணைக்கட்டுகளை வந்து கட்டியிருக்காருங்க. ஏகப்பட்ட அணைக்கட்டுகள் கட்டியிருக்காரு. அதன் மூலம் மின்சார வளத்தை வந்து அதிகப்படுத்தியிருக்காரு. காத்து ஓவரா இருக்குது, கேட்குமான்னு தெரியல, வீடியோ எடுத்து பார்க்கும்போது தான் தெரிய போகுது, பார்க்கலாம். ஆஹ் இந்த மாதிரி எல்லாம் இருந்தவருங்க. அணைக்கட்டுகளை திறந்திருக்காரு. நிறைய நலத்திட்டங்கள், தொழிற்சாலைகள்லாம் நிறைய கொண்டு வந்திருக்காரு. வேலை வாய்ப்புகளை உருவாக்கியிருக்காரு. இதெல்லாம் பண்ணின ஒரு மனுஷன் மிகவும் எளிமையா இருந்திருக்காரு. ஆஹ் தென்னாட்டு காந்தி அப்படின்னு சொல்லியிருக்காரு காமராஜர். ஓகேங்களா? இப்படியெல்லாம் ஒரு முதலமைச்சர் இருந்திருக்காரு அப்படிங்கிறத இன்னும் பல வருடங்களுக்கு பிறகு படிக்கும்போது இப்படியெல்லாம் ஒரு மனுஷன் இருந்தா அப்படியா அப்படின்னு சொல்லி அதிசயமா தான் பார்க்க தோணுது. இப்பவே நம்ம காலகட்டத்துக்கே அப்படித்தான் டூ கே கிட்ஸ் அப்படித்தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. நான் nineties kids, two K kids படிக்கும்போது இப்படித்தான் பார்க்க வேண்டியது இருக்குது இல்லைங்களா? ஸோ இதையெல்லாம் இந்த மாதிரி இருந்தாங்களான்னு படிக்கும்போது நம்மளுக்கு அட்லீஸ்ட் ஒரு அதில் ஒரு பர்சன்டாவது நேர்மையாக இருக்கணும், ஒரு பர்சன்டாவது எளிமையாக இருக்கணும் அப்படின்னு தோணும் அல்லவா? ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி கருத்துக்களை எல்லாம் மற்றவங்க கிட்ட பரப்பணும்னு நினைக்கிறது. இவ்வளவு நல் நற்பணிகளை நம்மளுக்காக செஞ்ச நம்ம தலைவர் வந்து ஒரு சில நல்லவங்களை பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் வந்து பாராட்டுவாங்க. ஒரு பலரை பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே பாராட்டுவாங்க. இன்னும் பலரை வந்து நம்ம மாநிலத்தில் பாராட்டுவாங்க இல்லைங்களா? ஆனால் ஒரு தலைவரை நாடே பாராட்டி இருக்குது, நாடே போற்றிக்கிட்டு இருக்குது, உலகமே பாராட்டுச்சு அப்படின்னா அது காமராசர். சரிங்களா? ஸோ இது மாதிரி இன்னும் நிறைய பேர் வரணும், எல்லாரும் நேர்மையாக இருக்கணும், எல்லாரும் எளிமையாக இருக்க கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு வீடியோ. இது பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். காமராசரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? மீண்டும் நல்லதொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. முக்கியமாக ஒன்று சொல்ல மறந்துட்டேன். ஒரு மனிதனின் பிறப்பு மட்டுமல்ல இறப்பும் சரித்திரமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்கல்லவா? ஸோ அது மாதிரி காமராசர் இறந்த நாள் பார்த்தீங்கன்னா காந்தியடிகளினுடைய பிறந்த நாள், அதாவது அக்டோபர் ரெண்டாம் தேதி இறந்திருக்காரு. எப்படிங்க மறக்க முடியும்?